எதை சுட்டி காட்டுகிறது? தாய் என்றால் எதை குறிக்கிறது என்றால் ஒரு குடும்பத்தை சுட்டி காட்டுகின்றது. ஆகவே கடவுளுடைய அழைப்பு, கடவுளுடைய தன்மை என்னவென்றால் அந்த தொடக்கத்திலே ஒரு குடும்பத்தை, இறை சமூகத்தை, இறை ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய செயலாக நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் கடவுள் இந்த உலகத்திலே வருவதற்கு, அவருடைய அரைசாட்சி அரசாட்சி நிலைநாட்டுவதற்கு ஒரு குடும்பம் தேவைப்படுகிறது. இருப்பதற்காக அன்னை மரியாவை கடவுள் தேர்ந்தெடுக்கின்றார். ஆகவே அன்னை மரியாவை தேர்ந்தெடுத்து அன்னை மரியாவின் வழியாக இயேசுவை பெற்றெடுத்து அந்த இயேசுவின் வழியாக இந்த உலகத்திற்கு கடவுள் அந்த மீட்பை, அந்த நிலை வாழ்வை நமக்கு கடவுள் கொடுக்கின்றார். ஆகவே அன்னை மரியாவில் தான், அன்னை மரியா தான் குடும்பங்களின் திருக்குடும்பத்தின் தலைவியாக, திருக்குடும்பத்தின் பாதுகாவலியாக அன்னை மரியா இருக்கின்றார். ஆகவே அன்னை மரியாவின் அழைப்பு என்னவென்றால் ஒரு தாயாக இருக்க வேண்டும், தாய்மையை பேண வேண்டும் என்பதுதான் அன்னை மரியாவின் அழைத்தலை நாம் பார்க்கின்றோம். ஆகவே கடவுள் எதற்காக அன்னை மரியாவை அன்னையாக இருக்க வேண்டும், இயேசுவின் தாயாக இருக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கிறார் என்றால் இரண்டு காரணங்களை நம்முடைய திருச்சபை நமக்கு அழகாக சொல்லுகின்றது. முதலாவதாக அன்னை மரியாவை கடவுள் தாயாக இருப்பதற்கு தேர்வு செய்வதற்கு காரணம் அன்னை மரியா அந்த தூய்மை, தொடக்கத்தை தொடக்கத்தின் ஒரிஜினல் சின், ஆதி பாவம் இல்லாத இருப்ப இருப்ப இருந்த காரணத்தினால் கடவுள் அன்னை மரியாவை தேர்ந்தெடுக்கின்றார். இயேசுவுக்கு இறைவனுக்கு தாயாக இருக்க வேண்டும் என்று கடவுள் தேர்ந்தெடுக்கின்றார். இது முதலாவதாக பார்க்கின்றோம். இரண்டாவதாக அன்னை மரியா அந்த ஆதி பாவத்தை, அது மட்டுமல்லாமல் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்விலும் எந்த ஒரு பாவத்தையும் அன்னை மரியா செய்யவில்லை. ஆகவே அன்னை மரியாள் பாவமற்ற மாசற்ற ஒரு வாழ்க்கையை பெற்றிருப்பதனால் கடவுள் அன்னை மரியாவை இறைவனின் தாயாக இருப்பதற்கு தேர்வு செய்கின்றார். இப்படியாக அன்னை மரியாள் திருக்குடும்பத்தின் தாயாக இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஆதி பெற்றோர் ஆதாம் ஏவாள், ஏவாள் என்பவர் பாவத்தினால் கடவுள் கொடுக்கின்ற அருளை இழந்து விடுகின்றார். கடவுள் உருவாக்க வேண்டிய அந்த குடும்பத்திற்கு தாயாக அவரால் இருக்க முடியாத காரணத்தினால் புதிய ஒரு ஏவாளாக கடவுள் அன்னை மரியாவை உருவாக்கி அந்த திரு சமூகத்தை, திருக்குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற அழைத்தலை கடவுள் அன்னை மரியாவுக்கு கொடுக்கின்றார். இப்படி இந்த அழைத்தல் வழியாக பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் அந்த திருக்குடும்பத்தின் தலைவியாக, தாயாக இருந்து அந்த தெய்வ திருமகனை பெற்றெடுத்து அவரை மிக சிறந்த ஒரு நிலைக்கு அழைத்துச் செல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே கடவுள் அன்னை மரியாவை முதலிலே ஒரு தாயாக இருப்பதற்காக தேர்வு செய்கின்றார். தாயாக வாழ்வதற்காக ஒரு அழைப்பை அவருக்கு கொடுக்கின்றார். இது முதலாவதாக நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக அன்னை மரியா எப்படி நம்முடைய குடும்பத்தின் தாயாக இருக்கின்றாள் அல்லது இருக்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, கடவுள் அன்னை மரியாவின் வழியாக நமக்கு ஒரு சிறந்த உதாரணத்தை, ஒரு வழிகாட்டியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவேதான் நான் தொடக்கத்திலே கூறியது போல அன்னை மரியாள் அனைத்திற்கும் தாயாக இருக்கின்றாள். அன்னை மரியாள் அனைவருக்கும் தாயாக இருக்கின்றார். அன்னை மரியா அனைத்து.